குண்டு தாக்குதல் விவகாரத்தில் பிள்ளையான் கைதாகவில்லை, அனுதாபத்தை ஏற்படுத்த முயற்சி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்துக்காக பிள்ளையான் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படவில்லை. உபவேந்தர் ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய குற்றச்சாட்டுக்காகவே கைது செய்யப்பட்டார். குண்டு தாக்குதல் விவகாரத்தில் அப்பாவி ஒருவரை கைது செய்துள்ளதாக அனுதாபத்தை ஏற்படுத்தவே உதய கம்மன்பில முயற்சிக்கிறார் என கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி கொழும்பில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்ட போது அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே அவர் மேலும் தெரிவித்ததாவது, பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள பிள்ளையான் தொடர்பில் கடந்த காலங்களில் sinhala பௌத்தவாதம், தேசியவாதம் பற்றி பேசிக் கொண்டிருந்த உதய கம்மன்பில தற்போது பேசுகிறார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரியாக பிள்ளையானை மாற்றியமைக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக உதய கம்மன்பில சொல்லிக் கொண்டு திரிகிறார். குண்டு தாக்குதல் விவகாரத்துக்காக பிள்ளையான் கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய குற்றச்சாட்டின் விசாரணைகளுக்கு அமைவாகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குண்டு தாக்குதல் விவகாரத்தில் அப்பாவி ஒருவரை அரசாங்கம் கைது செய்துள்ளதாக அனுதாபத்தை ஏற்படுத்தவே உதய கம்மன்பில முயற்சிக்கிறார். பிள்ளையான் 2015 முதல் 2020ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சிறையில் இருந்தார். 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலுக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை என்று உதய கம்மன்பில குறிப்பிடுகிறார். பிள்ளையான் கைது செய்யப்பட்ட விவகாரத்தில் உதய கம்மன்பில ஏன் முந்திக் கொள்கிறார்? கம்மன்பில திணறாமல் சற்று அமைதியுடன் இருக்க வேண்டும். பிள்ளையான் தேசிய வீரர் என்று உதய கம்மன்பில குறிப்பிடுகிறார். இதனை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழுகிறது என்பதாக அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் கூறுகிறார். பிள்ளையான் தேசிய வீரர் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்பதை அவர் கேள்வி எழுப்பியிருப்பதாக அந்த செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.